Mega TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மகளிர் நலம், பெண்களுக்கான பல பிரச்சனைகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இன்று நேயர்கள் தங்கள் சந்தேகங்களை கடிதம் மூலமாக, இமெயில் மூலமாக, யூடியூப் மூலமாக எழுதியிருக்காங்க. நேயர்களின் சந்தேகங்களுக்கான விளக்கங்களை இந்த நிகழ்ச்சியில் காணலாம். முதலாவது செல்வி பிரவீன் என்ற நேயர் எழுதியிருக்கிறாங்க. மேம், ஐவிஎஃப் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணி சக்ஸஸ் ஆகலைன்னா அடுத்து எப்போ பண்ணலாம்? நெக்ஸ்ட் மந்தில் பண்ணலாமா அல்லது சிக்ஸ் மந்த்ஸ் டைம் எடுக்கணுமா? செல்வி, பொதுவாக ஐவிஎஃப் செய்து ஃபெயிலியர் ஆவது ஆன பிறகு எப்போ வேணாலும் பண்ணலாம். பட் சில நேரங்களில் அந்த ஃபெயிலியருக்கான ஏதாவது காரணங்கள் இருந்தால் அந்த காரணங்களை சரி செய்வது இல்லை ரீசெக் பண்ணுறது முக்கியம். உதாரணத்துக்கு இப்போ சில பெண்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஐவிஎஃப் பண்ணி ஃபெயிலியர் ஆகுதா, அப்போ அவங்களோட யூட்ரஸோட கேவிட்டி க்ளீனாக இருக்கா, அவங்களுக்கு சில இம்ப்ளான்டேஷன் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு ஏதாவது ரீசன்ஸ் இருக்கா அப்படின்ற பல பரிசோதனைகள் செய்வோம். எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி பண்ணுறதில்ல. பட் ஒரு முறை இரண்டு முறை ஃபெயிலியர் ஆனால் அந்த ஃபெயிலியர் ஆனதுக்கான காரணங்களை கண்டுபிடிச்சி அந்த காரணங்களுக்கான தீர்வு கொடுப்பது மிக மிக முக்கியம். ஏன்னா சில நேரங்களில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கர்ப்பப்பையில் ஒரு சின்ன பாலிப் இருக்கலாம். பல நேரங்களில் வந்து அந்த கரு ஒட்டி வளர்வதற்கான சில இம்யூனலாஜிக்கல் சிஸ்டத்தில் சில மாறுபாடுகள் இருக்கலாம். அப்படிப்பட்ட நிலை இருந்தால் அதை சரி செய்யாமல் ஐவிஎஃப் செய்வது என்பது சாத்தியமில்லை. செல்வி, பொதுவாக நீங்கள் வந்து ஐவிஎஃப் ஃபெயிலியருக்கு காரணங்கள் என்னன்றது சரி செய்வதற்கு சில டைம் எடுக்கலாம். எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா அடுத்த மாதமே நீங்கள் திரும்பவும் செய்யலாம். பொதுவாக ஐவிஎஃப் செய்யும் பொழுது நிறைய கரு உருவாக்கி அந்த கருவினை ஃப்ரீசிங்கில் பண்ணி அந்த ஃப்ரீசிங் பண்ண கருவை எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். இந்த மாதிரி ஃப்ரீசிங் பண்ணி கருவை எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும் பொழுது பல நேரங்களில் ஃப்ரோசன் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் அடுத்தடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்பொழுது சக்ஸஸ் ரேட் அதிகமாகும். ஸோ அந்த வகையில் இதுக்கு காலகட்டம் என்பது கிடையாது. எல்லாம் கரெக்டாக இருந்தால் அடுத்த மாதம் கூட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். பல நேரங்களில் இந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்பொழுது நிறைய இன்ஜெக்ஷன்ஸ் எடுப்போம், மெடிசன்ஸ் எடுப்போம். அதில் பல நேரம் மன பலருக்கும் அதில் ஒரு த தளர்வு இருக்கும், சோர்வு இருக்கும், மன அழுத்தம் இருக்கும். ஸோ அப்படி இருந்தால் மனதை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்பொழுது சக்ஸஸ் ரேட்டும் அதிகமாகும். அடுத்து வித்யா வெங்கடேஷ் என்ற நேயர் எழுதியிருக்கிறாங்க. ஹாய் மேம், ஐவிஎஃப் பண்ணிவிட்டு ட்ராவல் பண்ணலாமா மேடம்? ப்ளீஸ் சொல்லுங்கள். If we come to from U K, can we return after I V F? Please let me know, then I will make a decision. Thanks madam. கண்டிப்பாக நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். ஏன்னா ஐவிஎஃப் பண்ணுறது என்பது ஒரு செயற்கை கருத்தரிப்பு முறையில் உங்களுக்கு பாசிட்டிவ் ஆகுதுன்னா பொதுவாக first three months is a crucial period. இந்த ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ் இப்போ எங்ககிட்ட வந்து வெளிநாடு எத்தனையோ N R I from abroad foreign patients நிறைய பேர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிற பேஷண்ட்ஸ்க்கு அவங்க ஐவிஎஃப் சக்ஸஸ் ஆன உடனே ட்ராவல் பண்ணுறதுல நிறைய நேரங்களில் நாங்கள் தவிர்க்க சொல்கிறோம். ஏன்னா இந்த இம்ப்ளான்டேஷனுக்கு சில மெடிசன்ஸ் கொடுக்குறோம். இந்த கருவானது ஒட்டி வளரும்போது முதல் மூன்று மாதத்தில் அந்த கரு வளர்ச்சிக்கு ப்ராப்பரான சப்போர்ட் தேவை.
அந்த ப்ராப்பர் சப்போர்ட் வந்து இம்யூன் சிஸ்டத்தை ஆக்டிவேட் பண்ணும், ப்ரொஜெஸ்ட்ரோன் சப்போர்ட் கொடுப்போம். தேவைப்பட்ட அந்த இம்ப்ளான்டேஷன் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு சில மெடிசின்ஸ்லாம் கொடுப்போம். இந்த மெடிசன்ஸ் எல்லாமே அந்த பிளசண்டா டேக் ஓவர் பண்ணுற வரைக்கும் அந்த பெண்ணுக்கு தேவையான ஒன்று. பொதுவாக இப்போ ட்ராவல் பண்ணுறவங்க, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் யூஎஸ்லேருந்து வரீங்க, யூகேலேருந்து வரீங்கன்னா, நாங்கள் கொடுக்குற நிறைய நேரங்களில் இன்ஜெக்ஷன்ஸ் உங்களால் எடுத்து கொண்டு போய் அங்கே போட முடியாது. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கிறதுனால டுவெல் வீக்ஸில் வரைக்கும் இந்த சப்போர்ட் சிஸ்டம் கொடுத்து டுவெல் டு தேர்ட்டீன் வீக்ஸில் ஒரு அனாமலி, ஃபர்ஸ்ட் ட்ரைமெஸ்டர் ஸ்க்ரீனிங் இவற்றை பார்த்து இதெல்லாம் ஓகேன்னு சொன்னால் then we allow them to travel. இப்படி ட்ராவல் பண்ணும்பொழுது இவங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லாத நிலை இருக்கும். சில பெண்கள் வந்து எங்ககிட்ட ஐவிஎஃப் பண்ணிவிட்டு அந்த ஃபைவ் மந்த்ஸில் அனாமலி ஸ்கேனும் பார்த்துட்டு அப்புறம் ட்ராவல் பண்ணுவாங்க. அதுவும் ஒரு சிறந்த விஷயந்தான். ஏன்னா அந்த ஐ ஃபைவ் மந்த்ஸ் அனாமலி ஸ்கேனிங் பண்ணும்பொழுது கர்ப்பப்பை பொசிஷன், பிளசண்டா பொசிஷன் இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாம் கரெக்டாக இருந்தால் அங்கே போய் அவங்க ப்ரெக்னென்சி கேர் கொடுத்து டெலிவரி பார்க்குறதுங்கிறது எளிமையான விஷயமா இருக்கலாம். ஸோ பொதுவாக மூன்று மாதம் முதல் ஐந்து மாதங்கள் வரைக்கும் ஒவ்வொருவரோட ப்ரிஃபரன்சஸ் சாய்ஸஸை பொறுத்து நாங்கள் ட்ராவல் பண்ணுறதை அக்செப்ட் பண்ணுறோம். ஸோ எந்த காரணத்துலையும் இப்போ நீங்கள் யூகே சிட்டிசனாக இருந்தீங்கன்னா இங்கே எவ்வளோ நாள் உங்களால் தங்க முடியும்? உங்களோட visa six months to eight months தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஐவிஎஃப் பண்ண எல்லாரும் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. சில நேரங்களில் சில பெண்களுக்கு, உதாரணத்துக்கு இப்போ வந்து ஒரு வசதி இல்லாத இடங்களுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்ரீலங்கா, இந்த மாதிரியான எங்களுக்கு அங்கே போய் ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்காது, ஒரு ட்வின் ப்ரெக்னென்சி, ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கிற பெண்களாக இருந்தால் மட்டும்தான் சில நேரங்களில், அதுவும் கூட நிறைய நேரங்களில் ஏழாவது மாதம் எட்டாவது மாதம் ட்ராவல் பண்ணுற சேஃப்டி பீரியட் இருந்தால் they go and travel and they deliver there. So இதெல்லாம் வந்து கண்டிப்பாக சாத்தியம். ஐவிஎஃப் பண்ணி கன்சீவ் ஆகிறது ஒரு விஷயம்னா டெலிவரி வரைக்கும் நீங்கள் இங்கே இருக்கணுன்ற அவசியம் இல்லை. சில சில பொசிஷன், சில சில பீரியட்ஸ் வந்து ஒரு ரிஸ்க் பீரியட் இருக்கும். அந்த பீரியட் கடக்கிற வரைக்கும் நீங்கள் இருந்தால் போதும். அதனை கடந்துட்டிங்கன்னா உங்களோட ப்ரெக்னென்சியோட கேர், டெலிவரியோட கேர், ட்ராவல் சேஃப்டி மட்டும் பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லபடியாக நீங்கள் உங்களோட நாட்டிலே நீங்கள் டெலிவரி பண்ண முடியும் வித்யா. டெஃபினட்டாக it is possible. அடுத்து காயத்ரி என்று எழுதியிருக்கிறாங்க. Doctor, we are trying for a baby for four years. We took treatment in two hospitals. They told us unexplained infertility. Is I U I or I V F which is best for us? So Gayathri, கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆச்சு, அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டி சொன்னாங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டிக்கு ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டே ஐயுஐ தான். இன்றைக்கும் உலகளவில் உள்ள டேட்டா, பல ஸ்டடீஸ் சொல்கிறது, ஐயுஐ மெத்தட் மூலமாக அன்எக்ஸ்பிளைன் ப்ரெக்னென்ட் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு த்ரீ டு ஃபோர் சைக்கிள்ஸில் thirty to forty percent of the couple with unexplained infertility they conceive. So பொதுவாக இந்த மாதிரி கன்செப்ஷன் வரதுனால எளிமையான முறை அது சரியான முறை, எளிமையான ட்ரீட்மெண்ட் மூலமாக இவங்களுக்கு கண்டிப்பாக கருத்தரிக்க முடியும். ஸோ அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டிக்கான first line of treatment I U I தான். ஆனால் உங்களோட ஏஜ் என்னன்னு எனக்கு தெரியல காயத்ரி. இள வயதாக இருந்து எல்லாம் நார்மலாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஐயுஐ மெத்தட்லேயே கன்சீவ் ஆக முடியும். தேவையில்லாமல் ஐ ஐவிஎஃப் என்பதை ரெண்டாவது கட்டமாக வைத்துக்கொள்ளலாம். ஆரம்ப நிலையிலே ஐவிஎஃப் பண்ணுவது மு தேவையில்லாத விஷயம். ஆனால் இதுவே உங்கள் வயது ஒரு முப்பத்தைந்து வயதை கடந்த பெண்ணாக இருந்து ஓவரியோட ரிசர்வ் ஏஜ்னால் சில நேரங்களில் மாறுபாடுகள் இருந்தால் கண்டிப்பாக அப் அந்த மாதிரியான காலகட்டத்தில் ஐவிஎஃப் என்பது எலெக்டிவ் ப்ரொசீஜர்ஸாக இருக்கும். ஸோ அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டியோட basic first line of management வந்து ஐயுஐ தான். அதற்கு அடுத்து தான் ஐவிஎஃப். அடுத்து கௌசல்யா பாலா என்று நேர் எழுதியிருக்கிறாங்க. வணக்கம் அம்மா, என் கணவருக்கு கணையம் வீக்கம் இருக்கிறது, சரியாக இன்சுலின் சுரக்காததால் சுகர் அதிகமாக இருக்கிறது என்று சொன்னாங்க. இதனால் குழந்தை பிறக்கிற பிரச்சனை வருமா? ஸோ மிஸ்ஸஸ் கௌசல்யா பாலா, உங்களுடைய கணவருக்கு பேங்க்ரியாஸ், அதாவது கணையத்தில் பிரச்சனையாகி டயபெட்டிஸ் இருக்குன்னு சொல்கிறீங்க. டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு குழந்தையின்மையினால் பாதிப்பு வருமான்றது தான் ஸ்ட்ரைட் கேள்வி. பொதுவாக டயபெட்டிஸ் இருக்கிற பெண் ஆண்களுக்கு குழந்தை பேறு என்பது செமன் குவாலிட்டி, செமன் குவான்டிட்டியில் எந்த பிரச்சனைகளும் வராது. அவங்களுக்குள்ள முக்கியமான பிரச்சனையே தாம்பத்திய உறவு கொள்வதில் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஏன்னா பொதுவாக சுகர் கண்ட்ரோலில் இருக்கிறவர்களுக்கு இந்த பிரச்சனை வருவதில்லை. ஆனால் சுகர் கண்ட்ரோல் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக பாலியல் உறவு கொள்றதுல பிரச்சனைகள் வரலாம். இந்த பாலியல் உறவுகள்னால, எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன்ஸ்னால, செக்ஷுவல் லைஃப் சரியாக இல்லாததுனால கூட கருத்தரிக்க இயலாத நிலை ஏற்படலாம். சில நேரங்களில் இந்த சுகருக்காக எடுக்கிற சில மருந்துகள், சில மாத்திரைகள் இவை இவர்களுக்கு சோர்வுகளை உண்டாக்கலாம். பல நேரங்களில் இதனால் இவர்களுக்குரிய தாம்பத்திய உறவும் குறைபாடாகலாம். சுகர் மட்டுமே செமன் குவாலிட்டி, செமன் குவான்டிட்டி குறைபடாது. ஆனால் ரொம்ப நாட்கடத்திய செமன் பேராமீட்டர்ஸ் பல நேரங்களில் சுகர் அதிகமாக இருக்கிறவர்களுக்கு, ரொம்ப காலம் இருக்கிறவங்களுக்கு இந்த செமன் பேராமீட்டர்ஸில் மாறுபாடுகள் வரலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய சுகர் கண்ட்ரோலாக இருப்பது செமன் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு மட்டுமல்ல, பாலியல் உறவுக்கு நல்லது. உங்களுடைய குழந்தை கரு உருவாகுவதற்கான ஆரோக்கியமான கருத்தரிப்பையும் உருவாக்கும். ஸோ கண்டிப்பாக சுகர் கண்ட்ரோலில் பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ரேட்டும் அதிகமாகும். அடுத்து ரியா சரண்யா என்ற நேர் சொல்லியிருக்காங்க. டாக்டர் வணக்கம், எனக்கு நீர்க்கட்டி பிரச்சனை இருக்குது, இதற்கு தீர்வே இருக்கா, தீர்வு இல்லையா மேம்? ஸோ நீர்க்கட்டிகள் என்பது ஒரு ஹார்மோன் பிரச்சனைகள் ரியா. பொதுவாக இந்த ஹார்மோன் பிரச்சனைகள் இருக்கிற பெண்களுக்கு கருமுட்டைகள் வளர்ச்சி சீராக இருக்காது. ஒரு சினைப்பையில் இருக்கிற கருமுட்டைகள் வளர்வதற்கு சில ஹார்மோன்ஸ் தேவை. ஏன்னா எல்லா பெண்களுக்கும் இந்த சினைப்பையில் முட்டைகள் பிறவிலே இருக்கும். இந்த பெண் குழந்தை பிறந்து வளர்ந்து பருவமடைகிற ஸ்டேஜில் மூளை, அதாவது பிட்யூட்ரி, ஹைப்போதலமஸ், இங்கேருந்து வருகிற ஹார்மோன்ஸோட தூண்டுதலில் தான் அந்த முட்டைகள் வளர ஆரம்பிக்கும், இந்த கொனடோட்ரோஃபின்ஸ். ஸோ இந்த கொனடோட்ரோஃபின்ஸ் தூண்டுதல் என்பது குறிப்பிட்ட காலகட்டத்தில் குறிப்பிட்ட பேலன்ஸில் இருக்கணும். ஸோ இந்த பேலன்ஸ் சீராக இல்லாத நிலையில் பல நேரங்களில் இந்த முட்டை வளர்ச்சி சீராக வராது. ஸோ உதாரணத்துக்கு ஒரு பெண்ணுக்கு அந்த முட்டை வளர்ச்சிக்கு எஃப்எஸ்ஹெச், எல்ஹெச் என்ற ஹார்மோன் இருக்கும். எஃப்எஸ்ஹெச் என்பது பெண்களுக்கான ஹார்மோன், எல்ஹெச் என்பது ஆண்களுக்கான ஹார்மோன். இந்த ஹார்மோன்ஸ் பேலன்ஸ்டாக இருந்து அந்த மாதவிடாய் வந்த இரண்டாம் நாள் தான் அந்த முட்டைகளுடைய ரெக்ரூட்மெண்ட்டுக்கும் வளர்ச்சிக்கும் சில மாறுபாடுகளை உண்டாக்கும். ஸோ முட்டைகளில் இருக்கிற கிரானுலோசா செல்ன்ற ஒரு செல் தான் அந்த முட்டைகளுடைய எஃப்எஸ்ஹெச் ஹார்மோன்ஸோட தூண்டுதலுக்கான அடிப்படை ரிசெப்டார்ஸை உருவாக்கும். ஸோ இந்த ஹார்மோன்ஸ் இந்த ஸ்டேஜில் கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் அந்த கிரானுலோசா செல்ஸ் தூண்டப்படும், அதில் உருவாகிற ரிசெப்டார்ஸ் அதிகமாகும். அதுக்கு அடுத்து தான் எல்ஹெச் ஹார்மோன்ற ஹார்மோன் வரும். ஸோ ஒரு பெண்ணுடைய கரு முட்டைகள் வளர்ச்சிக்கு இந்த ஹார்மோன்ஸ் என்பது சீராக இருக்கணும். பல நேரங்களில் இந்த ஹார்மோன் மாற்றங்களில் இம்பேலன்ஸ் ஏற்பட்டால், அதாவது பேலன்ஸ்டாக இருக்க வேண்டியது இம்பேலன்ஸாக இருந்தால் கண்டிப்பாக இந்த முட்டைகள் வளர்ச்சி சீராக இருக்காது. இந்த சீராக இல்லைன்னா இது ஒரு சில நேரங்களில் பிரச்சனைகளை உருவாக்கலாம். ஸோ இதுதான் நீர்க்கட்டிகள் இருக்கிற பெண்களுக்கு ஏற்படுற பிரச்சனையே. இவங்களோட பிரச்சனையே இந்த ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸ் ஆகி கருமுட்டைகள் வளர்ச்சி சீராக வளராமல் அரெஸ்டாகி சிஸ்டாக மாறுது. இந்த அரெஸ்டான முட்டைகள் சிஸ்டாகி ஆகி தான் பிசிஓடி ஆகி ஆகி முட்டை வளர்ச்சி சீராக இருக்காது, முட்டைகள் வெளிவராது, அதனால் மாதவிடாய் கரெக்டாக வராது, முட்டைகள் வெளிவராதனால கருத்தரிக்கிற வாய்ப்புகள் குறைவாகும். இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் அதிகமாகும்போது இந்த கரு முட்டைகள், கரு வளர்ச்சி இவை பாதிக்கப்பட்டு இதனால் இந்த பெண்களுக்கு பல விதமான உடல் ரீதியான பிரச்சனைகளும் ஏற்படலாம். ஸோ இதுதான் முக்கியமான விஷயம். ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் இந்த கருமுட்டைகள் வளர்ச்சிக்கு ஹார்மோன்ஸ் பேலன்ஸ் தேவை. இது மாறுபடும் போது தான் பிசிஓடி வருது. ஸோ உங்களோட பிசிஓடி வருவதற்கு இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் எந்த அளவு இருக்கிறதோ அதனை சரி செய்யும்போது இயற்கையில் குழந்தை பேறு பெற முடியும். பொதுவாக பிசிஓடி பெண்களுக்கு இவங்கெல்லாம் நினைக்கிற ஒரு தவறான கருத்து, ஐவிஎஃப் பண்ணணும், ஐயுஐ பண்ணணும், ஐ அது க அடிப்படையே கிடையாது. கருமுட்டைகள் வளர்ச்சியை சீராக வந்தால் இந்த பெண்களுக்கு கருத்தரிக்க முடியும். ஸோ இந்த முட்டைகளோட வளர்ச்சி மட்டும் இல்லை, அந்த முட்டைகளோட தன்மை, குவாலிட்டி. பொதுவாக இந்த குவாலிட்டி சீராக இருந்தால் கரு வளர்ச்சியும் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். ஏன்னா பிசிஓடி பெண்களுக்கு கருமுட்டை வளர்ச்சி மட்டுமல்ல, அந்த கருவிலும் குறைபாடு ஏற்படும். ஏன்னா அந்த ஹார்மோன் சீராக இருக்கும்போது தான் அந்த எக்கோட மெச்சூரிட்டி ஆப்டிமமாக இருக்கும். அந்த ஊசைட்டோட மெச்சூரிட்டி சரியாக இருந்தால் தான் அதில் உருவாகிற கருவும் ஆரோக்கியமாக இருக்கும், கரு வளர்ச்சியும் ஆரோக்கியமாக இருக்கும். இது இல்லாத நிலையில் பல நேரங்களில் இந்த பெண்களுக்கு கரு வளர்ச்சி சீராக இருக்காது, மிஸ்கேரேஜ், அபார்ஷன், குறை குறைபாடுள்ள குழந்தை பிறப்பு, இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸோ கண்டிப்பாக பிசிஓடி என்பது ஒரு வியாதி அல்ல, இது ஒரு ஹார்மோன் மாற்றம். இதனை சரி செய்து முறையாக ஹார்மோன்ஸை சரிப்படுத்துறீங்கன்னா கருமுட்டை வளர்ச்சி சீராகும், கருத்தரிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாகும், கரு ஆரோக்கியமாக வளர்வதற்கும் இது உதவியாக இருக்கும். ஸோ அதை தான் நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். கண்டிப்பாக இது உங்களுடைய உடல் மன ஆரோக்கியத்திற்கு சரியான ஒன்றாகும். நேர்களே, உங்கள் பிரச்சனைகள், சந்தேகங்கள் எதுவானாலும் எழுதுங்கள். மகளிர் நலம் Mega TV. உங்கள் கேள்விக்கான விடைகளை வருகிற நிகழ்ச்சியில் காணலாம். இந்த நிகழ்ச்சியின் முடிவில் ஒரு தொலைபேசி எண் வரும். அதற்கு உங்கள் சந்தேகங்களை கடிதம் மூலமாகவும் இமெயில் மூலமாக யூடியூப் மூலமாக விளக்கங்களை பெற்றுக்கொள்ளலாம். பாலியல் பிரச்சனைகளுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine eight four one two double six double six. பெண்களுக்கான பிரச்சனைகளுக்கு nine five triple zero double one six nine six மற்றும் nine one five double zero seven five two three six தொடர்பு கொள்ளவும்.